விதை நேர்த்தி. விதை நேர்த்தி என்பது ட்ரைகோடர்மா விரிடி அல்லது சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் போன்ற உயிர் உள்ளீடுகளை விதைப்பதற்கு முன் விதைகளுக்கு பயன்படுத்துவதை குறிக்கிறது. விதைகள் அல்லது மண்ணில் பரவும் நோய்க்கிருமிகளிடமிருந்து விதைகளை பாதுகாக்க உதவுகிறது. விதை நேர்த்தி செய்வதற்கான செயல்முறை. விதைகளை விதைப்பதற்கு முன் ஒரு கிலோ விதைக்கு நான்கு கிராம் ட்ரைகோடர்மா விரிடி அல்லது நான்கு கிராம் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் போன்ற உயிர் உள்ளீடுகளுடன் விதை நேர்த்தி செய்ய வேண்டும். பதினைந்து முதல் முப்பது நிமிடங்கள் நிழலில் உலர்த்தி பின்னர் விதைக்க பயன்படுத்த வேண்டும்.